சிறுவயதிலிருந்து தன்னுடன் ஒன்றாக படித்த பெண்ணை காதலித்து பின்னர் தான் ஆணாக மாறியதால் தன்னுடன் படித்த பெண்ணையே கொலை செய்த திருநங்கை பற்றிய திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. மதுரை தெப்பக்குளம் பகுதியைச் சேர்ந்த மென்பொருள் பணியாளர் இருபத்தி ஐந்து வயதான நந்தினி சென்னை பெருங்குடியில் தங்கி அங்குள்ள தனியார் ஐடி கம்பெனியில் பணி செய்து வந்துள்ளார். இந்த நிலையில் சம்பவத்தன்று இரவு தாழம்பூரை அடுத்த பொன்மாரில் கை கால்கள் சங்கிலியால் கட்டப்பட்டு அதற்கு பூட்டும் போடப்பட்ட நிலையில் உடலில் பல்வேறு இடங்களில் கத்தியால் அறுக்கப்பட்டு துடி துடிக்க எரிந்து கொண்டிருந்தார். இதனை கண்ட அக்கம் பக்கத்தினர் தாழம்பூர் போலீசாருக்கு தகவல் அளித்தனர். போலீசாரும் அவசரமாக நந்தினியை மீட்ட நிலையில் உன்னை கொலை செய்ய முயன்றவர் யார், உனக்கு வேண்டியவர்களின் செல்போன் எண்ணை தருமாறு கேட்டபோது ஒரு செல்போன் நம்பரையும் நந்தினி காவலரிடம் கொடுத்துள்ளார். அந்த நம்பருக்கு கால் செய்த போலீசார் சிறிது நேரத்தில் நேரில் வந்த ஒரு மர்ம நபர் அந்த எண்ணை போலீசார் தொடர்பு கொண்டுள்ளனர். சிறிது நேரத்தில் வந்த நபர் ஒருவர் தாம்பரம் அடுத்த மப்பேடு பகுதியில் வசிக்கும் வெற்றிமாறன் மதுரை கீழவாசல் பகுதியை சேர்ந்தவர் என கூறியுள்ளார். எனக்கு தெரிந்த பெண் என்றும் அவர் குறித்த பல்வேறு தகவல்களையும் தெரிவித்துள்ளார். இதனையடுத்து அவரின் நண்பர்தான் வெற்றிமாறன் என நினைத்து அவசர ஊர்தியில் குரோம்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு நந்தினியை அனுப்பி வைத்துள்ளனர். ஆனால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட சில நிமிடங்களில் நந்தினி பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். கேளம்பாக்கம் உதவி ஆணையாளர் வெங்கடேசன், தாழம்பூர் ஆய்வாளர் சார்லஸ் உள்ளிட்ட காவல் அதிகாரிகள் சம்பவ இடத்தில் பல்வேறு தடயங்களை சேகரித்துள்ளனர். வெற்றிமாறன் எப்படி அங்கு விரைந்து வந்தார், அவர் காலில் ஏன் செருப்பு இல்லை என கோணத்தை மாற்றி மாற்றி விசாரித்ததில் வெற்றிமாறனின் நடவடிக்கையில் சிறிது மாற்றம் தெரிந்ததால் போலீஸ் பாணியில் விசாரித்த போது அதனை ஒப்புக்கொண்டுள்ளார். இருவரும் மதுரை பகுதியில் சிறுவயது முதலே நண்பர்களாவர். ஆனால் வெற்றிமாறனுக்கு சமீபத்தில் உடலில் சில மாற்றங்கள் ஏற்பட்டு திருநங்கைகளுடன் தொடர்பு ஏற்பட்டுள்ளது. நந்தினியிடமும் நெருங்கி பழகி வந்தாலும் சற்று விலகி உள்ளார். அதனால் நந்தினி பள்ளிக்கரணையை சேர்ந்த ராகுல் என்பவரிடம் பழகியுள்ளார். இந்த தகவல் அறிந்த வெற்றிமாறன் நேற்று நந்தினிக்கு பிறந்த நாள் என்பதால் சாப்பிட்ட பின்னர் பரிசு தருவதாக சொல்லி இருசக்கர வாகனத்தில் அழைத்து வந்து கை கால்களை சங்கிலியால் கட்டிக்கொண்டால் பரிசு தருவதாக கூறி இந்த கொடூரமான செயலில் ஈடுபட்டுள்ளார் என்பது தெரிய வந்துள்ளது. ஏற்கனவே கைதான வெற்றிமாறன் பற்றிய திடுக்கிடும் சில தகவல்களும் வெளியாகியுள்ளன. அவர் பெண்ணாக இருந்து ஆணாக மாறிய திருநம்பி என்றும் தெரிய வந்துள்ளது. வெற்றிமாறன் நம்பரை நந்தினி கொடுத்த நிலையில் அவரை போலீசார் கிடுக்குப்பிடி விசாரணை செய்ததில் நந்தினிக்கு பிறந்த நாள் என்பதால் சர்ப்ரைஸாக கிஃப்ட் கொடுப்பதாக சொல்லி கண்ணை கட்டி அழைத்துச் சென்று கொலை செய்ததாகவும் ஒப்புக்கொண்டார். மேலும் தன்னிடம் பழக்கத்தை விடவே இதுபோல் செய்ததாக கூறிய நிலையில் வெற்றிமாறன் என்கின்ற முருகேஸ்வரி கைது செய்யப்பட்டுள்ளார். மேலும் காவல்துறையினரின் தகவல் அறிந்து மதுரையிலிருந்து வந்த நந்தினியின் தந்தை ரவீந்திரன், அக்கா அமுதா ஆகியோர் நந்தினியின் இந்த பரிதாப நிலையைக் கண்டு கதறி அழுதுள்ளனர். பின்னர் அவர்கள் அளித்த பேட்டியில் அதிர்ச்சி தரும் சில தகவல்களையும் அளித்துள்ளனர். மதுரையில் நந்தினி, பாண்டி முருகேஸ்வரி உள்ளிட்ட மூன்று தோழிகள் நண்பர்களாக பழகி பள்ளிக்கு சென்று வந்துள்ளனர். அப்போது பெண்கள் கல்லூரியில் நந்தினி சேர பாண்டி முருகேஸ்வரி வேறு ஒரு கல்லூரியில் படித்துள்ளார். அப்போது பாண்டி முருகேஸ்வரியின் உடலில் சில மாற்றங்கள் ஏற்பட்டு பெண் என்பதை தாண்டி ஆண் குரலும் மீசை உடல்வாகும் மாறி உள்ளது. இது குறித்து அவர்களின் பெற்றோர்கள் தெரிந்த நிலையில் அவரை வீட்டை விட்டு அனுப்பிய நிலையில் நந்தினி மட்டும் தனது தோழிதானே என ஆதரவாக பேசியும் பழகியும் வந்துள்ளார். இந்த நிலையில் சென்னையில் பணி செய்ய வந்த நந்தினிக்கு பாண்டி முருகேஸ்வரியாக இருந்து திருநம்பியாக மாறிய வெற்றிமாறன் கொலை செய்துள்ளதாகவும், தங்கள் மகள் தங்கை எந்த விதத்திலும் காதல் செய்யவில்லை, ஆதரவாகத்தான் திருநம்பியுடன் பேசியதாக கூறி கண்ணீர் மல்க கதறி அழுதுள்ளனர். நந்தினி ஒரு களங்கமற்ற பெண் என்றும் சக தோழி திருநம்பியாக மாறியும் அவரிடம் ஆறுதலாக பேசி வந்தது குடும்பத்தினருக்கு தெரியும் என்றும் கொலைக்காரண காரணத்தை போலீசார் கண்டுபிடித்து திருநம்பிக்கு தக்க தண்டனை பெற்றுத்தர வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டனர்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G S T online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.